நவகிரகங்கள் சாந்தம் அடைஞ்சதுக்கு பிறகு எந்த வீரனும் என் முன்னாடி வர தயாரா இல்லையா?
உன்னுடைய இந்த நம்பிக்கை தான் உன் அழிவுக்கு காரணமா இருக்க போகுது அசுரனே. நீ இப்போ உன்னுடைய அழிவுக்கு அழைப்பு விடுத்திருக்க அசுரனே.
தடங்கல்களை விளக்குபவர்க்கே தடங்களா இருக்கு.
ஆமா உதவியற்ற மூஷிகனே, யுத்தம் நடந்து முடிகிற வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் இங்க இருந்து வெளியே போகவே முடியாது.
பிரபு, என்னுடைய தாக்குதலை எதிர்கொள்ள தயாராயிடுங்க.
கணபதியே வருவாய் நாளை காலை 7 மணிக்கு உங்கள் தந்தி 1 தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.